குமரலி பட்டர்னு ஒரு இவர் இருந்தார் சார். அவர் என்னன்னாக்கா அந்த காலத்தில் பௌத்த மதமும் ஜெயின மதமும் நல்லா தழத்தோங்கின காலத்தில் குமரலி பட்டர்னு ஒரு இவர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, என்னடா அது வே அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா வேதம் தான் நமக்கு பிரமாணம். இந்து மதத்துக்கு என்ன பிரமாணம்னு சொன்னால் வேதம் தான் பிரமாணம். இந்த வேத மதத்தை பற்றி ஜெயின மதமும் புத்த மத துறவிகளும் நம்மளை பற்றி என்னெல்லாம் அதில் அழுக்கு இருக்குது, என்னென்ன குறைகள் இருக்குன்னு அக்கு வேற ஆணி வேறையாக சொல்கிறான். அப்போது நம்ம அந்த தம்ம பதம்ங்கிறத அவங்களுடைய வேதத்தை போய் படித்தாதான் அதில் என்ன இருக்குன்னு தெரியும். அதனால் என்ன பண்ணார்னா அவர் அந்த பாடசாலைக்கு போய் பௌத்த துறவியாகவும் ஜெயின துறவியாகவும் இருந்து கற்றுண்டார். அப்போ நம்ம மதத்தில் சொல்லும்போது அந்த வேதத்தில் இருக்கிற எல்லா குறைகளையும் சொல்லும்போது ஒரு கண்ணே தாரதாயாக தண்ணி கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நல்லா படித்து சொல்கிறான், நம்ம நமக்கே தெரியாத விஷயங்களை சொல்கிறான். அப்போ அவனுக்கு சந்தேகம் வந்து, ஏன்னா இவன் நம்ம அந்த மதத்தை பற்றி சொல்லும்போது அவனுக்கு வருது. அப்போ இவன் நான் படிக்கிறதுக்காக வரல, இவனை தூக்கி அங்கே போடு இங்கே போடு, ஒவ்வொரு ட்ரிப்பும் அவனை வந்து ஒரு விதமான சங்கடங்களுக்கு உட்பண்ண. அப்போ என்னன்னா ஒரு ட்ரிப்பு என்ன பண்ணால் கடல் மலையிலேருந்து கீழே தூக்கி எறிஞ்சாங்க. அப்போ தூக்கி எறிஞ்சாங்கன்னா வேதம் பிரமாணமாக இருந்தால் என்னை காப்பாற்றணும்னு கீழே குதிச்சார். அப்போ என்ன ஆச்சுன்னா கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டுச்சு. அப்படி எப்போதுமே அந்த கண் இந்த சைடில் ஒரு அடிபட்டிருக்கும், குமரல பட்டிருக்கு. அப்பா என்ன பண்ணாருன்னா திரும்ப சரி திரும்பி அவங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. திரும்பி அங்கே படிச்சுட்டு இருந்தார். திரும்பவும் இதே பிரச்சனை வந்தபோது என்ன பண்ணாங்கன்னா, சரி இவன் சரியில்லை, இவனை மலை உச்சியிலேருந்து கடலை தூக்கி எறி அப்படின்னு தூக்கி கடலில் தூக்கி எறிஞ்சாங்க. வேதம் பிரமாணம் அப்படின்னு சொல்லி கூச்சான் சார். பதில் பக பாதிலே நின்றான், பாதியிலே நின்றான். அப்போது ஏன் இந்து மதம் வளரலைன்னு கேட்டால் நம்ம மதத்து மேலே நமக்கு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இல்லை. நம்ம மதம் நல்ல மதம், இதில் சந்தேகத்தோடு பண்ணால் அந்த மதங்கள் எப்போதுமே தெய்வத்தை இந்த தெய்வங்கிறது நிச்சயமாக கொடுக்கும், தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை. அவனுடைய திருவடிகளை இறுக்கி பிடிச்சுட்டோம்னா இந்த சம்சாரம்ங்கிற சாகரம் நமக்கு முழங்கால் மட்டும்தான். அந்த நம்பிக்கை நமக்கு இன்னும் நம்ம சமுதாயத்தில் வரலை. அதனால தான் ஹிந்து மதத்தில் வளர்ச்சி இல்லை. அப்போ நீங்கள் போய் சாமியார்லாம் ஏன் நான் கேட்குறேன், இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, இவ்வளோ மடாதிபதிகள் இருக்கு, நம்மக்கிட்ட இருக்கிற மடாதிபதிகள் மாதிரி பணம் இருக்கிற இது வேறு யார்கிட்டையுமே கிடையாது. இதெல்லாம் ஏன் ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னா அடுத்த நாளைக்கு அவங்களுக்கு வந்து அதை பிடிக்கணும், ஆசிரமத்தை பிடிங்கிடுவான், இல்லைன்னா அந்த ஆதீனங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அவங்கவுங்க அவங்கவுங்க சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் ஏழாம் நூற்றாண்டுக்கு அப்புறமா, அதுக்கு முன்னாடி இந்த ஜெயின மதமும் புத்த மதமும் வந்து ஹிந்து மதத்தை வேத மதத்தை அடிப்படையாக கொண்ட இந்து மதத்தை அழிச்சுருச்சு. கூடியமான வரைக்கும் பல பிரச்சனைகள் நடந்தது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா சமய குரவர்கள் வந்தாங்க, நாயன்மார்கள் வந்தாங்க, பன்னெண்டு ஆழ்வார்கள் வந்தாங்க, ஆதிசங்கரர் வந்தார், பெரிய பெரிய மகரிஷிகளும் யோகிகளும் ஞானிகளும் வந்தாங்க. இந்து மதத்தை சமப்படுத்தினாங்க, சீர் பண்ணாங்க. அது மாதிரி என்ன ஆகும்னா இந்த மதம் அழிஞ்சு போகிற காலம் வரும்போது எங்கே இருந்தாவது ஒரு ஆன்மீகவாதி வந்து இந்த இந்து மதத்தை காப்பாற்றிடுவான். எவ்வளவு கீழ்மட்டத்துக்கு போனால் கூட ஹிந்து மதம் சரிஞ்சு போகாது. காரணம் என்னென்னா ஹிந்து மதம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல், மிகப்பெரிய பெரிய கடல். இதில் எந்த சாக்கடை வேணாலும் இந்த கலந்துக்கலாம், ஆனால் அது வீணாக போகாது.
என்றைக்குமே அது நறுமணத்தோடு அப்படியே இருக்கும்.